மனம் நிறைந்ததில் விழிகள் பளபளக்க நிமிர்ந்தவள் thank you முகில் என்றாள் உணர்ச்சி நிறைந்த குரலில். Welcome. நீ எனக்கு கொடுத்த அருமையான பர்த்டே கிஃப்ட் எது தெரியுமா? இப்ப சொன்னியே அழகா முகில்னு, அதான் கூறியவன் விழிகள் மகிழ்ச்சி பூக்கள் மலர்ந்திருந்தன. இருவரும் வீட்டுக்கு வந்தபோது மிருணாவின் பெற்றோருடன் மீனாவும் வந்திருந்தாள். ஆனால் தங்கவேல் மட்டும் வரவில்லை. அன்று சமையலுக்கு அவளும் மீனாவும் உதவி செய்ய பொழுது இனிமையாக சென்றது. விருந்து சாப்பிட்ட பிறகு அவர்கள் விடைபெற மிருணாவை மாலையில் கொண்டு வந்து விடுவதாக கூறினான் முகிலன். மாலையானதும் கோவிலுக்கு சென்று அர்ச்சனை செய்துவிட்டு அவளை வீட்டில் இறக்கிவிட்டு வந்தபோது காரிலிருந்து இறங்கும் முன் அவனை பிரிய மனமின்றி தவித்து போனாள் மிருணா. சரி, உங்க பர்த்டேக்கு என்னால கிஃப்ட் ஒண்ணுமே கொடுக்க முடியல குற்ற உணர்வுடன் கூறினாள். ஏன், நீ நினைச்சா இப்ப கூட கொடுக்கலாமே, நானும் ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டே இருக்கேன். மத்த எல்லாத்தையும் விட விலை மதிப்பில்லாதது அது ஒரு குறும்புடன் கூறினான். முதலில் புரியாமல் விழித்தவள் சற்றென்று முகிலனின் கையை பற்றி புறங்கையில் மெதுவாக தன் இதழ் பதித்தாள். பச், இவ்வளவுதானா? நான் நிறைய எதிர்பார்த்தேன். ஏன் மீச குத்துமுன்னு பயமா இருக்கா? வேணும்னா அதை எடுத்துடவா? ம், வேண்டாம். இப்பெல்லாம் எனக்கு உங்க கிட்ட ரொம்ப பிடிச்ச. சற்றென்று உதட்டை கடித்து நிறுத்தியவள் வேகமாக இறங்கினாள். ஏய் இரு! அவள் கையை பிடித்து தடுத்தவன் ஒழுங்கா சொல்ல வந்ததை சொல்லி முடிச்சிட்டு போ என்றான் விடாமல். கையை விடுங்க, நான் போகணும். அவளிடமிருந்து கையை விடுவித்துக் கொண்டு இறங்கி வெக்கத்துடன் நிமிர்ந்த போது அங்கு வாசலில் நின்று கொண்டிருந்த தங்கவேலுவின் முகத்தில் தாங்க முடியாத கோபம் தெரிந்தது. அவனை கண்டதும் இறங்கி வந்த முகிலன், ஏன் இன்னைக்கு நீங்க நம்ம வீட்டுக்கு வரல? உங்களை எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இயல்பாக கேட்டான். ஏன் சார் பொய்யெல்லாம் சொல்றீங்க? என்னையா எதிர்பார்த்திருப்பீங்க? நான் ஒரு ஏழை வாத்தியாராச்சே நான் நக்கலாக கூறினான். இந்த மாதிரி சாருங்கிற மரியாதையெல்லாம் வேணாம், பெயர் சொல்லியே கூப்பிடலாம். எனக்கு எப்பவுமே ஏழை பணக்காரங்களை பாகுபாடே கிடையாது. ஓ, அதான் பாகுபாடே இல்லாம அந்த பைத்தியத்தை ஏதோ பண்ணிட்டு இப்ப நல்லவர் மாதிரி இல்ல இல்லத்துல சேர்த்திருக்கீங்களா? வார்த்தைகள் திரவகத்தை வீசியபடி மிருணாவையே வன்மத்துடன் பார்த்தான். உடனே கோபத்துடன் நிமிர்ந்தவள், மாமா யார்கிட்ட என்ன பேசுறீங்க? ஒருத்தர் நல்லது செஞ்சா அதை இப்படிதான் தப்பா பேசுவீங்களா? எனக்கு தெரியும் அதுக்கு யார் காரணம்னு. தேவையில்லாம பேசி உங்களை அசிங்கப்படுத்திக்காதீங்க தாழ்ந்த குரலில் சீறினாள். உடனே முகம் மாறி விற்றென்று அவன் தன்னுடைய பைக்கை எடுத்துக்கொண்டு சென்றான். முகிலனிடம் திரும்பியவள், சாரி, அவருக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன் என்ற போது அவள் விழியோரங்களில் மெல்லிய நீர்க்கசிவு. மிருணி, நீ ஏன் அழுற? எப்பவுமே தப்பு பண்ணவங்க அதை மத்தவங்க கண்டுபிடிச்சிருவாங்களோங்கிற பயத்துல ஏதாவது பேசதான் செய்வாங்க, அதை பெருசா எடுத்துக்க கூடாது. உடனே அதிர்ந்தவன் உங்களுக்கு கேள்வியா நிறுத்தினாள். எனக்கு தெரியும், உனக்கு தெரிஞ்சா நீ வருத்தப்படுவேன்னு தான் சொல்லல. அந்த எஸ்தரோட இவர் தப்பா பழகி தெரிஞ்சு காசி அண்ணன் தான் என்கிட்ட சொன்னாரு. விடு, உன் அக்காவுக்கு தெரிய வேணாம், பாவம் அவங்க என்றாள். Thank you Mugil, என் குடும்பத்துக்காக இவ்வளவு அக்கறையா யோசிச்சு செயல்படுற உங்களை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ஆனா சின்ன தப்ப கூட நீங்க சகிச்சுக்க மாட்டீங்களேன்னு சொல்லுவாங்களே, ஏன்? விழிகள் சற்றென்று பளித்தன. ஏன்னா எல்லாம் என் மனைவிக்காக தான். அவ சந்தோஷமா இருந்தா தானே நான் நிம்மதியா இருக்க முடியும். அவனுடைய பதில் மெல்லிய பூசிறகின் வருடலாய், இதற்கு பதிலாக இவனுக்கு நான் என்ன செய்ய போகிறேன் என்று யோசிக்கும் போதே அவனுடைய குரல் அவளை கலைத்தது. பொதுவா பெண்களை ஒரு புதிர்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணுங்கிறவ ஒரு புதையல் மாதிரி. தாய் நிலத்துல கிடைச்சாலும் உரிமை கொண்டாட முடியாம வேற இடம் போற புதையல். அவன் வார்த்தைகள் மனதில் கல்வெட்டாய் பதிந்தன. உள்ளே புதைந்து போயிருந்த என் மென்மையான உணர்வுகளை புதையலாய் கண்டெடுத்து புதுப்பித்தவனே நீ என்று அவனிடம் கேட்க வேண்டும் போல். ஆனால் பேசுவதற்கு வார்த்தைகள் வராமல் தொண்டைக்குள்ளேயே சிக்கி மடிந்தன. நான் கிளம்புறேன் மிரணி. அவள் கையை மெல்ல அழுத்தி அவள் விடை பெற்ற போது அவனுடைய பரிசம் சிலிர்க்க செய்தவாய் காரின் வெளிச்சம் தூரத்தில் சென்று மறை வரை பார்த்து கொண்டு நின்றுவிட்டு உள்ளே வந்தபோது உள்ளறையில் மீனா அழுது கொண்டிருக்க அப்பாவும் அம்மாவும் சமாதானப்படுத்திக் கொண்டிருந்தனர். என்னம்மா என்னாச்சு? அவள் பதறி போய் கேட்டாள். உங்க வீட்டுக்கு ஏன் போனேன்னு எங்க எங்க கண்ணு முன்னாடியே அடிச்சு சித்திரவதை பண்ணிட்டு போறாண்டி இவன் புருஷன் கூறிய தேம்பாவணி தாங்க முடியாமல் விம்பி ஆரம்பித்தார். தளர்ந்த நடையுடன் லிங்கம் அறையை விட்டு செல்ல மீனாவை சமாதானப்படுத்திவிட்டு வெளியே வந்தாள். அப்பா கண்மூடி சாய்ந்து அமர்ந்திருப்பது தெரிந்தது. அவர் அருகில் சென்று அப்பா என்று அழைத்தபடியே அவள் அவர் தோளில் சாய்ந்த போது அவள் தலையை பாசமாக வருடினார் அவர். நீயாவது நிம்மதியா இருக்கணும்டா. ஒரு அப்பாவுக்கு வேற என்ன வேணும்? தன் குழந்தை சந்தோஷமா இருக்கிறத பார்க்கணும், அவ்வளவுதான். மீனா விஷயத்துல நம்ம விசாரிக்காம தப்பு பண்ணிட்டோம்னு ரொம்ப பயமா இருக்கு என்றார் சோகமாக. கவலைப்படாதீங்கப்பா, எல்லாம் சரியாயிடும் என்றாள் அவள். உன்கிட்ட ஒண்ணு கேக்குறேம்மா. சின்ன மாப்பிள்ள ரொம்ப அருமையானவர். அவங்க அம்மா கொஞ்சம் பணக்கார தோரணையில இருந்தாலும் நீ அவருக்காக அனுசரிச்சுட்டு போகணும், புரியுதா? நெகிழ்ந்து போய் கேட்டார். சரிப்பா, என்னால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, உங்க மாப்பிள்ளையும் வரவிடவும் மாட்டார் என்று கூறி எழுந்தபோது தனக்கு அவன் மேல் தகர்க்க முடியாத நம்பிக்கை வந்திருப்பது புரிவதாய் மறுநாளே தங்கவேலிடம் பேசி சமாதானம் செய்து மீனாவை அங்கு விட்டுவிட்டு வந்தார் லிங்கம். இப்போதெல்லாம் அடிக்கடி மிருணாவை பார்க்க வந்து விடுவான் முகிலன். அவனுடைய புல்லட்டின் ஓசை கேட்டாலே இப்போதெல்லாம் அவள் இதயம் படபடக்க ஆரம்பித்திருக்கிறது.
அவனுக்காகவே தன்னை அலங்கரித்துக் கொண்டு காத்திருப்பது சுகமான ஒரு உணர்வாய் அவன் வந்தவுடன் டிஃபன் காப்பி சாப்பிட்டு விட்டு இருவரும் தோட்டத்திற்கு சென்று விடுகிறார்கள். கிணற்று மேடையில் அமர்ந்து எல்லா விஷயங்களையும் இயல்பாக அவனுடன் பகிர்ந்து கொள்ளும் போது மனதிற்கு ஆச்சரியம் ஊற்றெடுக்கும். ஆறு மாதத்திற்கு முன்னால் இவனுடன் தனித்து அமர்ந்து மனமிட்டு பேசுவாய் என்று யாராவது கூறியிருந்தால் நம்பியிருப்போமா என்று மனம் கேள்வி கேட்கும். முன்பெல்லாம் முகிலனை கண்டாலே தான் நடுங்கியதை நினைத்தால் இன்று சிரிப்பாய். திடீரென்று அவள் தனக்குள்ளேயே சிரிக்கவும், ஏய் என்ன தனக்குத்தானே சிரிக்கிற, அதுக்கு பேரு என்ன தெரியுமா? சிறு கேலியுடன் கேட்டான். ஒண்ணுமில்ல, ஆறு மாதத்துக்கு முன்னாடி உங்களை பார்த்ததுல பயந்து ஓடுவேன். இப்ப இப்படி பக்கத்துல உட்கார்ந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைச்சேன், அதான் என்றாள். இப்ப நான் இல்லையா பயந்துட்டு இருக்கேன்? மனசுல ஆயிரம் ஆசை இருக்கு, ஆனா கிட்ட வந்தா அடிச்சிடுவியோன்னு பயமா இருக்கே என்றான் வேடிக்கையாக. ம், அந்த பயம் இருக்கட்டும். ஒற்றை விரலை காட்டி கேலியாக மிரட்டிவிட்டு அவள் குறும்பாய் புன்னகைக்க சற்றென்று அந்த இடத்தை விட்டு எழுந்து நடக்க ஆரம்பித்தான் முகிலன். உதட்டிலேயே உறைந்து நின்ற சிரிப்புடன் அவனை தொடர்ந்தவள், ஏன் திடீர்னு கிளம்பிட்டீங்க என்றாள் சோர்வுடன். இல்ல, ஒரு வேலை இருக்கு, இப்பதான் ஞாபகம் வந்தது என்றபடி உள்ளே சென்று மாமனார் மாமியாரிடம் விடை பெற்று உடனே கிளம்பிவிட்டான். அவன் வா வராத நேட்களில் அம்மாவுடன் கதையழைப்பதிலும் தூங்குவதிலும் பாட புத்தகங்களை படிப்பதிலும் சென்றன. ஆனால் மனம் மட்டும் அவன் வருகின்ற வழியை எதிர்பார்த்து தவிப்புடன் காத்திருக்க ஆரம்பித்தது. ஆடி முடிஞ்சு நல்ல நாள் பார்த்து அவளை முகிலன் வீட்டிற்கு விட்டு செல்ல வந்த லிங்கம் தேவாமணியும் பலகாரங்கள் சீர்களையும் சம்மந்தியிடம் அளித்தனர். தனிமையில் சுந்தரபாண்டியிடம் பேசிய லிங்கம், சம்மந்தி, எங்கனால் முடிஞ்ச அளவுக்கு சீர்களை செஞ்சிருக்கோம், உங்க வசதிக்கு இது குறைச்சல் தான், தப்பா நினைச்சுக்க கூடாது என்றார் மெல்லிய குரலில். லிங்கம், நான் இதெல்லாம் எதிர்பார்க்கறதே இல்லை. மிருணாளினி இப்ப எங்க வீட்டு பொண்ணு, அவளுக்கு நீங்க செய்யறதுல நான் என நான் ஏன் கணக்கு பார்க்க பாக்குறது என்றார் பெருந்தன்மையுடன். ஆனால் தமிழரசின் முகம் சுருங்கி போயிருந்தது. எப்போதும் காலையில் ஒன்பது மணிக்கு சரியாக கிளம்பி விடுபவன் அன்று தன் பெற்றோருக்காக வேலையை ஒதுக்கிவிட்டு வீட்டில் இருந்து அவர்களிடம் அன்பாக பேசிக் கொண்டிருந்த மிருணாளிக்கு பெரும் இதமாய். ஆனால் அன்றிரவு தரையில் பாய் விரித்து அவள் கீழே படுத்து அந்த இதம் பெரிதும் தொலைந்து போனது அவளுக்குள். மறுநாள் காலை சமையல்காரம்மாவின் உறவினர் இறந்து விட்டதால் அவர் ஊருக்கு செல்லும்படியானது. காலை டிஃபன் மட்டும் முடித்திருந்தது. முகிலன் வெளியே செல்லும் போது, என்னம்மா மதியத்துக்கு எப்பவும் போல சாப்பாடு மெஸ்ல சொல்லிவிடவா என்று கேட்டான். அவரும் சரி என்று கூறிவிட்டு செல்ல, ஏன் சமையல்காரம்மா இல்லைன்னா வீட்டுல சமைக்க மாட்டீங்களா? மெதுவாக கேட்டாள் அவள். அம்மாவுக்கு முடியாது, பிபி சுகர் எல்லாம் அதிகம். சமையல் சமையலறையில் ரொம்ப நேரம் நிற்க முடியாது. அதனால மெஸ்ஸில் சொல்லி வாங்கிடுவோம். இன்னைக்கு நான் சமைக்கவா? அவள் ஆர்வத்துடன் கேட்க, உன்னால முடியுமா? பத்து பேருக்கு செய்யணுமே. ம் செய்வேன், கூட துணைக்கு ஹெல்ப் பண்ணாதான் சொல்லியிருக்காங்களே என்றவள் ஒரு நிமிஷம் உங்களுக்கு என்ன பிடிக்கும் மெதுவாக கேட்டாள். எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிடுவேன், ஆனா உனக்கு கோபம் வந்துவிடும். இல்லை வராது. நான்வெஜ் சமைக்கிறதுக்கு எப்படியாவது நான் கத்துக்கிறேன் அவசரமாக கூறிய போது, நான் அதை சொல்லல, நீ என்ன செஞ்சாலும் எனக்கு பிடிக்கும், நான் வரேன் என்று கிளம்பினான். நேரா மாமியாரிடம் சென்றவள், அத்தை உங்களுக்கும் மாமாவுக்கும் என்ன காய் பிடிக்கணும் சொன்னீங்கன்னா நான் இன்னைக்கு சமைச்சிடுறேன் என்றார். அதெல்லாம் வேணாம், தம்பி மெஸ்ல சொல்லிடட்டும் என்று மறுத்தவரிடம், இல்லத்த நான் சமைக்கிறத அவர்கிட்ட சொல்லிட்டேன் மெதுவாக கூறினாள். மாமாவுக்கு கீரை வேணும், ஒரு கூட்டு ரசம் வச்சிட்டு போதும், கஷ்டப்படுத்திக்க வேணாம். ரெண்டு நாள்ல மாதவி வந்துடுவா. சரி என்றபடி சமையல் அறைக்குள் சென்றவள் செல்லாயி உதவிக்கு சேர்த்து கொண்டு சமைக்க ஆரம்பித்தாள். வெங்காய சாம்பார், புடலங்காய் கூட்டு, கீரை, உருளை வறுவல், ரசம் எல்லாம் செய்து முடித்துவிட்டு அவளை அந்த இடத்தை சுத்தம் செய்யும்படி கூறியவள் மாடிக்கு சென்று முகம் கழுவி கீழே வந்தாள். அன்று சாப்பிட்டு விட்டு ஆண்கள் இருவரும் அவளை வெகுவாக புகழ தமிழரசி மட்டும் அமைதியாகவே சாப்பிட்டாலும் மிருணாவுக்கு மிகவும் மகிழ்ச்சியாய் தன்னால் அவனுக்கு இந்த சந்தோஷத்தையாவது அளிக்க முடிந்தது என்று பரவசமாய் தான் ஏன் அவனிடம் இன்னும் விலகியே இருக்கிறேன் என்ற கேள்வி அவளிடம் விடைத்தான் இல்லை. சிறுவயதிலிருந்து அவன் மேல் கண்மூடித்தனமாக வளர்த்திருந்த பயமும் வெறுப்பும் இப்போதும் அவனுடன் பழக பழக சூரியனின் சுவாச சூட்டினால் மறைகின்ற பனித்துளியை போய் மெல்ல மெல்ல விலகினாலும் ஏனோ முழுதாய் ஒரு நம்பிக்கை மட்டும் வர மறுத்தது. ஒரு நாள் மதியம் அவளுக்கு போன் வந்திருப்பதாக வேலையாள் கூறிய போது எடுத்தால் லிங்கம்தான் பேசினார். மிருணா, பெரிய மாப்பிள்ளைக்கு ஆக்சிடென்ட் ஆகி ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். நான் தான் கூட இருக்கேன். மீனா பாவம் ரொம்ப அழுறா. நீ கொஞ்சம் வந்து அவளை அழைச்சிட்டு போறியா? சின்ன மாப்பிள்ளைக்கு இப்பதான் சொல்லி பேசினேன் என்றார் பதட்டத்துடன். நான் உடனே வரேன்பா என்றவள் எந்த மருத்துவமனை என்று தெரிந்து கொண்டு வைத்தபோது மீனாவை நினைத்து மனதில் எழுந்த வேதனை கண்ணீர் துளிகளாக சிதறின. அவள் அழுகை கண்டு அருகில் வந்த தமிழரசி, எங்கிருந்து போன் வந்தது, ஏன் அழுற என்று அவசரமாக கேட்டார். அத்தை, எங்க அக்கா வீட்டுக்காருக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சாம், அப்பா தான் பேசினாங்க. அக்காவை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் போகணும் கண்ணீருடன் கூறினாள். அப்படியா, அடப்பாவமே, முன்னாடியே குழந்தை இருந்தது, இப்ப இப்படி ஒரு கஷ்டம். நீ உடனே தம்பிக்கு போன் பண்ணி வர சொல்லு. அவர் கூறும்போதே வாசலில் கார் சப்தம் கேட்டது. வேகமாக உள்ள வந்த முகிலன், அழக்கூடாது மிரணி, தைரியமா இருக்கணும், வா போகலாம். அம்மா கணக்கு பிள்ளை வருவார், திராட்சை தோட்டத்துக்கு மருந்தடிக்கணும், பர பணம் குறையுதுன்னாரு, பத்தாயிரம் ரூபாய் எடுத்து அவர்கிட்ட கொடுத்துடுங்க அவசரமாக கூறிவிட்டு கிளம்பினான். காரில் செல்லும் போது அழுது கொண்ட வந்தவளிடம், மிரணி, உங்க அக்காவுக்கு நீ தைரியம் சொல்லுவியா? அதை விட்டுட்டு நீ சேர்ந்து அழுதா அவங்க பயந்துட மாட்டாங்க. முதல்ல கண்ணத்துடை என்று தன் கர்ச்சிப்பை எடுத்து கொடுத்தான். மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது தங்கவேலுக்கு கையிலும் இடுப்பிலும் நன்றாக அடிபட்டிருப்பது தெரிந்தது. அழுது கொண்டிருந்த மீனாவை தேற்றியவள், நீ கவலைப்படாதக்கா, கடவுள் உன்னை கைவிட மாட்டார் என்று ஆறுதல் படுத்தினாள். எவ்வளவு செலவாகும் வேற தெரியலையே அவள் தவிப்புடன் கூறிய போது அதை கேட்டுக்கொண்டிருந்த முகிலன், ஒரு நிமிஷம், அதை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நாங்க எல்லாம் பாத்துக்கிறோம், அவர் எனக்கு அண்ணன் மாதிரி தான் என்று கூறிய போது உடைந்து போய் இன்னும் அதிகமாக அழ ஆரம்பித்தாள் மீனா. அவளை வீட்டில் விட்டுவிட்டு புறப்பட்டனர். தங்கவேல் உடல்நிலை தேறி மருத்துவமனையிலிருந்து திரும்பி வர இரண்டு வாரங்களாகின. அவனுக்காக எல்லா செலவுகளையும் லிங்கமே பார்த்துக் கொள்வதாக கூறிவிட்டார். ஒரு மாப்பிள்ளைக்காக இன்னொரு மாப்பிள்ளையுடன் கடன் பெற அவர் மனம் ஒப்புக்கொள்ளவில்லை. ஆனால் தெரிந்த டாக்டர் என்பதால் அவரிடம் பேசி மருத்துவ செலவில் ஒரு பகுதியை குறைக்க செய்திருந்தான் முகிலன். மாத கடைசியில்தான் பீரோவிலிருந்து பணத்தை கணக்கு பார்த்து சுந்தர பாண்டியன் பத்தாயிரம் ரூபாய் குறைவாக கண்டு முகிலனிடம் கேட்டார். முகிலா, என் பீரோவிலிருந்து எதுக்காக பத்தாயிரம் ரூபாய் எடுத்து கொடுத்தியா? கணக்கில் பணம் குறையுதே. இல்லையப்பா என்று அவன் கூறிக்கொண்டிருக்கும் போதே அங்கு வந்த தமிழரசி, என்னங்க ஏதாவது வேணுமா என்றார். பீரோல் வச்சிருந்த பணம் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரிஞ்சது, அதான் கேட்டிருந்தேன் யோசனையுடன் கூறினார் பாண்டியன். ஒருவேளை நம்ம மருமக பொண்ணை எடுத்து அவங்க மாமாவோட வைத்திய செலவுக்கு கொடுத்திருப்பாளோ? தனித்த குரலில் தமிழரசி கேட்டபோது முகிலனுக்கு தூக்கி வாரி போட்டது. அம்மா என்ன பேசுறீங்க? மாமா என்கிட்ட ஒரு பைசா கூட வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. எப்படிப்பட்ட குடும்பம் அது? மிரணி, நீங்க பேசியதை கேட்டா எவ்வளவு வருத்தப்படுவ. எதையும் பேசுறதுக்கு முன்னாடி யோசிச்சு பேசுங்க. தாழ்ந்த குரலில் சீறி விட்டு திரும்பிய போதுதான் அரைவாசலில் அசைவன்றி நின்றிருந்த அந்த பாதங்களை கவனித்தான் அவன். மெதுவாக பார்வையை உயர்த்திய போது காப்பி டம்ளரை ஏந்தியபடி ட்ரேயுடன் சிலையாக சமைந்திருந்தவள் விழிகள் காயப்பட்ட தடம் மிக ஆழமாய் அடுத்த நிமிடம் வேகமாக நடந்து வந்த அங்கிருந்து டீப்பாயில் அந்த ட்ரேயை வைத்தவள் உடனே வெளியில் சென்று விட்டாள். தன் மீது அநியாயமாக குற்றம் சுமத்திய மாமியாரை நினைத்து மனம் சிதறி விழிகள் நிறைந்திருந்தன. ஏனோ உடலில் இருந்து பலம் முழுவதும் உறிஞ்சு உறிஞ்சப்பட்டது போல ஒரு தளர்வு நிலை வந்தது. கட்டிலில் அமர்ந்து கண்களை இறுக்க மூடி அழுகை அடக்கிய போது அருகில் வந்து அழுத்தமான கால் காலடியோசை. மிரணி! அவனுடைய ஆழ்ந்த குரல் காயம்பட்ட மனதிற்கு மயிலிறகாக ஒத்தடம் தருவியாய். அவள் மெதுவாக கண்களை திறந்த போது, சாரி அம்மா ஏதோ தெரியாம பேசிட்டாங்க, எனக்காக அதை நீ மனசுல வச்சுக்க கூடாது. அம்மா பேசினது தப்புதான், நான் உன்னை சமாதானப்படுத்தணும்னு உடனே இங்க வந்துட்டேன். அம்மா கிட்ட இத பத்தி பேசுறேன். இனிமே இந்த வீட்டுல யாரும் உன் மனம் புண்படுற மாதிரி நடக்காம நடக்க மாட்டாங்க வருத்தத்துடன் கூறினான். நான் புதுசுதானே, அதுதான் என்னை பத்தி அவங்க சரியா புரிஞ்சுக்கல, பரவாயில்ல அத்தை தானே சொன்னாங்க என்ற போது அவள் குரல் கம்பியிருந்தது. அப்போது அரைக்கதவை மெலிதாக தட்டிவிட்டு உள்ளே வந்த சுந்தர பாண்டியன் பின்தொடர்ந்து வந்த தமிழரசியிடம், பாத்தியா உன் மருமகளோட பெருந்தன்மைய, என்ன சொல்லுது பாரு அந்த பொண்ணு, எவ்வளவு பெரிய குற்றத்தையும் அவள் மேல் சுமத்தின, போய் அவளை சமாதானப்படுத்து என்றபடி வெளியில் சென்றார். அன்னைக்கு அந்த பணத்தை பூச்சி மருந்து அடிக்க கணக்கு பிள்ளைகிட்ட நான் தான் எடுத்து கொடுத்திருக்கேன், மறந்துட்டேன் என்றாள் தமிழரசி தர்ம சங்கடத்துடன். அவளுடைய தோளை பிடித்து அழுத்திய கைகளின் மௌன செய்தியும் அவர் விழிகளில் தெரிந்த சங்கடமும் அவளை அமைதிப்படுத்தின. நீங்க என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டது அதுவே போதும் என்றாள் மிருணாளினி மென்மையாக. பிறகு அவர்கள் கீழே இறங்கிச் செல்ல பிறருக்காக விட்டு கொடுப்பதில் கூட ஒரு சுகம் இருப்பதை அன்றுதான் உணர்ந்தாள் மிருணா. முகிலனிடம் திரும்பிய போது வார்த்தைகளில் வராத பெரும் நன்றியுணர்ச்சி அவன் விழிகளில் தெரிவதாய் மாலையில் வீட்டுக்கு வந்த முகிலன் பெரும் யோசனையில் இருப்பது போல தெரிந்தது. காஃபி டிஃபன் கொடுத்துவிட்டு மாடிக்கு சென்ற போது அவளை பின்தொடர்ந்து வந்தவன், மிரணி உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும் என்றான். கேள்வியாக திரும்ப திரும்பியவளிடம், இன்னைக்கு டாக்டர் புருஷோத்தமன் எனக்கு போன் பண்ணியிருந்தாரு. உங்க மாமாவுக்கு இடுப்புல அடிபட்டதுல ஏதோ நரம்பு பாதிக்கப்பட்டு அவரு இனிமே இயல்பா அவருக்கு இனிமே குழந்தையே பிறக்க வாய்ப்பில்லைன்னு சொன்னாரு. கஷ்டமா இருந்தது. ஆனா உன்கிட்ட இத மறைக்க வேணான்னு தோணுச்சு மெதுவாக கூறினான். இதயம் மீனாவிற்காக அழ ஆரம்பிக்க அதன் தொடர்ச்சியாய் இமைகள் நனைந்தன. இதை யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு சொல்லணுங்கிற அவசியம் வந்தா அப்ப பாத்துக்கலாம் என்று கூறிவிட்டு மௌனமாக அவன் அமர்ந்திருக்க மிருணாளி மனதிற்குள் பெரும் அதிர்வுகள். வாழ்க்கையில் சில கேள்விகள் விடைகளாய் புதிர்களாய். உடனே அந்த பெண் எஸ்தரின் நினைவு வர மீனாவிற்கு குழந்தை இறந்து இறந்து பிறந்த அன்றே அவளுக்கு இந்த குழந்தையும் ஜனித்திருக்குமே என்று கேள்வி நேரிடலாய். இப்போது எஸ்தருக்கு ஏழு மாதமாக இருக்குமே என்ற ஞாபகம் உள்ளத்தில் மையம் கொண்டு பல குழப்பங்களை மன மனதை தாக்க தலை விண்ணென்று தெரித்தது. வாழ்க்கை பாதையை தெல் தெல்லி நீரோடையாய் தடம் பதித்து சென்றது. தலை தீபாவளி அன்று முகிலன் வீட்டில் பூஜை முடிந்து அவள் வீட்டிற்கு சென்று கொண்டா கொண்டாடிய போது மனம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தது. லிங்கம் தலை தீபாவளி சீரையும் எந்த குறையும் இன்றி நிறை நிறைவுடனே செய்து முடித்தார். டிசம்பரில் செமஸ்டர் எக்ஸாம் வருவதால் படிப்பில் கவனத்தை செலுத்த ஆரம்பித்தாள் மிருணா. அன்று காலை முகிலன் கிளம்பி சென்றதும் அதுபோல தங்கள் அறையில் அவள் படிக்க தொடங் கொண்டிருக்கும் போது பதினோரு மணி அளவில் வேகமாக உள்ளே வந்தான் முகிலன். மிருணி, அந்த எஸ்தருக்கு பெண் குழந்தை பிறந்திருக்காம். ஆனா அந்த பொண்ணு பாவம் இறந்து போயிடுச்சு. இப்பதான் போன் வந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்மளோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.